அந்த கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலத்தை கொடுக்கக்கூடிய அந்த வீட்டை பாக்குறாருன்ற பட்சத்துல. வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்றதை வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது 18 VUR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி. ஓகே ப்ரோ, ரிஷப லக்னத்துக்கு குரு ஆகாதவர், அந்த குரு ராசிநாதனாக இருந்து ராசியை சிம்மத்திலிருந்து பார்த்தால் நல்லது செய்வாரா? ரொம்ப சிம்பிளா வந்து ஜோசியம் எப்படி நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வியை கொஞ்சம் சுருக்கிற மாதிரி பண்றீங்களா? ஆக்சுவலி இல்லை. என்னன்னா, நீங்க என்ன கேட்குறீங்க, ரிஷப லக்னத்துக்கு குரு அட்டமாதிபதி, அட்டமாதிபதி சிம்மத்துல இருந்து பார்த்தா நல்லது பண்ணுவாரானா? நல்லது பண்ண மாட்டாரு. ஏன்? அவர் அட்டம ஸ்தானத்தை கார்ந்த அந்த கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலத்தை கொடுக்கக்கூடிய அந்த வீட்டை பாக்குறாருன்ற பட்சத்துல என்ன நடக்கும்? உங்களை ரிஷப லக்னத்துக்கு குரு தசையில பிறந்த இடத்துல இருந்து தள்ளி வெளியில கொண்டு போய் கடனை கொடுக்க போறாரு, வேலையை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அப்போ ரிஷப லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் குரு தசையில பாருங்க, பிறந்த இடத்துல இருக்கவே முடியாம பண்ணுவாரு இந்த குரு. எட்டாம் இடத்தை பாக்குறாருல, சூப்பராக இருக்கிற பட்சத்துல சில இடங்கள்ல டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால் மாதிரியான நோய்களை கொடுப்பாரு லக்னாதிபதிக்கு ஏற்ப. லக்னாதிபதி நீச்சமா இருந்தாருன்னா கன்ஃபார்மா நோயில வைப்பாரு. லக்னாதிபதி பலமா இருந்தா எட்டாம் இடத்தினுடைய அமைப்பு என்ன? நான்காம் பாவகத்துல இருந்து எட்டாம் இடத்தை பாக்குறாருல, அப்ப நான்காம் பாவகத்தினுடைய தன்மையை எட்டாம் வீட்டின் வழியா கொடுக்க போறாரு. அப்ப எப்படி கொடுப்பாரு? கடனால வீடு கொடுக்க போறாரு. நாலாம் இடத்தினுடைய பலன் வந்துருதா? கடனால படிப்பு கொடுக்க போறாரு, கடனால வாகனம் கொடுக்க போறாரு. அப்ப என்ன, கடன் அப்படின்ற ஆதிபத்திய கெடுதலையும் நான்காம் இடத்தினுடைய தன்மையும் உங்களுக்கு குரு தன்னுடைய தசையில அவருடைய ஆதிபத்தியம் என்ன, 12, 8, 12 அமைப்புகள்ல வெளியில கொண்டுட்டு போகணும். அவரே அட்டமாதிபதியா வர்றாரு. அதே நேரத்துல குரு இருக்கிற இடத்த வளர்க்கிறவர்ல இருக்கிற இடம் என்னது? வீடை கொடுக்கணும், படிப்பை கொடுக்கணும், கல்வியை கொடுக்கணும், மனைவியை கொடுக்கணும், அம்மாவை நல்லா வச்சிருக்கணும்ன்ற மாதிரியான அமைப்புகள்ல உங்களுக்கு அந்த சிம்ம பாவகத்தை எட்டாம் வீட்டின் வழியாக கடனால செயல்படுத்துவாரு. கடன் அமைப்புகளை கொடுத்து வீடு வாங்க வைப்பாரு, கடன் அமைப்புகளை கொடுத்து வாகனம் வாங்க வைப்பாரு, பிறந்த இடத்த விட்டு தள்ளி வெளிநாடு அமைப்புகள்ல போய் உங்களை வேலை செய்ய வைப்பாரு. இந்த தன்மையில வரும். அப்போ அவர் ராசிநாதனா இருந்து ராசியை பாக்குறாருன்றனால தசையில் நல்லது பண்ணுவாரா? அதெல்லாம் பண்ண மாட்டாருங்க. அவருடைய ஆதிபத்தியம் லக்ன ஆதிபத்தியத்தோடைய அமைப்புகள்ல லக்னாதிபதிக்கு எட்டாம் இடத்தினுடைய தன்மையை நாலாம் இடத்துல இருந்து செய்யணும். அப்ப வீடு வாங்குறதுக்காக கடன் வருது, விரயம் வருது, வேலை செய்யறதுக்காக வெளியில போறாரு, முதல்ல வெளியில போறாரு, வேலை செய்யறாரு, விரயம் வருது, வீடு வாங்குறாரு. இந்த மாதிரியான கான்செப்ட்ல தான் இந்த குரு வேலை செய்வார். பிரதர், ராசியை குரு பாக்குறாருன்றதுனால நீங்க நல்லவரா இருக்கலாம், ஓகேங்களா? ஆனா ராசியை குரு பாக்குறாருன்றதுக்காக அவர் நல்லது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அவருடைய ஆதிபத்தியம் என்னவோ அதை தான் செய்வாரு தன்னுடைய காரக வழியில. சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.